பெற வேண்டுதலாகவும், லெஸ்லி பிரிசிலா உடல்நலம் பெற வேண்டுதலாகவும், தினேஷ் ராஜா ஹென்சி குடும்ப ஆசீர்வாதம் வேண்டியும், ரியாஸ் சிஎம்ஏ தேர்வில் வெற்றி பெற வேண்டுதலாகவும், ஆரோக்கிய ஜூடி குடும்ப நலன் வேண்டுதலாகவும், தாமஸ் கீர்த்தி குடும்ப நலன் வேண்டுதலாகவும், விக்டர் ஜெபராஜ் திலீப் மரிய லூயிஸ் ஞானத்திலும் கல்வியிலும் சிறந்து விளங்க வேண்டுதலாகவும், சந்தோஷ்குமார் இறையாசிர் வேண்டியும், யுவராஜ் குடும்ப வேண்டியும், சந்தோஷ்குமார் சொல்லி முன்னேற்றம் அந்தோணி குடும்ப நலன் வேண்டுதலாகவும், லியோலியன் ஆசீர்வாதம் வேண்டும், ஜெயமிஸ்டிகா நல்ல வரன் அமைய வேண்டுதலாகவும், ஹெலன் குடும்ப நலன் வேண்டும், பிரான்ஸ் வேலை கிடைக்க வேண்டுதலாகவும், ஜான்பா நல்ல வரன் அமைய வேண்டுதலாகவும், சக்கரை மேற்படிப்பில் வெற்றி பெற வேண்டுதலாகவும், கடன் தீர வேண்டுதலாகவும், நல்ல வரன் அமைய வேண்டுதலாகவும், ஆக்ரினோ சாமூஸ் ஸ்னோஸ் ஞானத்திலும் கல்வியிலும் சிறந்து விளங்க வேண்டியதாகவும், அனிட்டன் ஜாக்லின் குடும்ப நலன் வேண்டுனா குடும்ப நலன் வேண்டுதலாகவும், மிச்சல் ரியன் ஞானத்திலும் கல்வி வேண்டுதலாகவும், சுதர்சன் நேர்முக தேர்வில் வெற்றி பெற வேண்டுதலாகவும், பிரசாந்த் சாந்தினி திருமணம் நல்லபடியாக நடைபெற வேண்டுதலாகவும், ஹட்சல் உடல் உள்ள சுகம் பெற வேண்டுதலாகவும், சுகப்பிரசவம் நடைபெற வேண்டுதலாகவும், நெப்போலியன் மெர்லின் குடும்ப ஆசீர்வாதம் வேண்டியும், லியான் லீபன் நலவரன் அமைய வேண்டுதலாகவும், நோபர்ட் புண்ணியதேவி குடும்ப கருத்துக்கள் நிறைவேற வேண்டுதலாகவும், கிறிஸ்லின் மேரியோ நலவரன் அமைய வேண்டுதலாகவும், கிறிஸ்து அரசு விசைப்படகு தொழில் முன்னேற்றம் வேண்டியும், ஜோசப் நற்சுகம் கிடைக்க வேண்டுதலாகவும், நட்டானியா நிவோண்டா டியானா உடல் நலம் பெற வேண்டுதலாகவும், ஜான்சன் அமல ஜாஸ்மின் அரசு வேலை கிடைக்க வேண்டுதலாகவும், ஜெனிஃபர் ஃபாத்திமா உடல் நலம் பெற வேண்டுதலாகவும், டெரன்ஸ் செல்சி குழந்தை பாக்கியம் வேண்டியும், அருள் சாந்தம் திபிசா குடும்ப சமாதானம் வேண்டியும், ஜாக்சன் நல்ல வேலை கிடைக்க வேண்டுதலாகவும், லீமன் ராஜ் கிறிஸ்டினா குடும்ப ஆசீர்வாதம் வேண்டியும், பிரபுரோசன் பியோ குடும்ப ஆசீர்வாதம் வேண்டியும், காயத்ரி மேற்படிப்பில் வெற்றி பெற வேண்டுதலாகவும், ராதாகிருஷ்ணன் அரசு வேலை கிடைக்க வேண்டுதலாகவும், எட்வின் நிவில் ஞானத்திலும் கல்வியிலும் சிறந்து விளங்க வேண்டுதலாகவும், எட்வின் கிளாடிஸ் நற்சுகம் கிடைக்க வேண்டுதலாகவும், பிரசாந்த் ஆட்ரின் குழந்தை பாக்கியம் வேண்டியும், ரீனா மரிய டிசோனா திருமணம் நல்லபடியாக நடைபெற்றது நடைபெற வேண்டுதலாகவும், செல்வன் திறன் கில்டா மேரி குடும்ப கருத்துக்கள் நிறைவேற வேண்டுதலாகவும், அருள்புலி ஆண்டனி சுதர்சன் உடல் உள்ள ஆன்ம நலன்களுக்காகவும், ஸ்டீஃபன் நிவேதா குழந்தை நல்லபடியாக பிறக்க வேண்டுதலாகவும், ஜென்சி பிரசாந்த் குடும்ப நலன் வேண்டுதலாகவும், அனோசிகா சிமி அன்டோ ஞானத்திலும் கல்வியிலும் சிறந்து விளங்க வேண்டுதலாகவும், ஒரு குடும்பம் சமாதானம் வேண்டியும், பிரசன்னா குமார் சோஃபியா குடும்ப நலன் வேண்டுதலாகவும், இன்ஃபெண்டோ வலண்டின் தொழில் முன்னேற்றம் வேண்டியும், சத்யராஜ் ஷில்பா ரோஸ்லின் குடும்ப கருத்துக்கள் நிறைவேற வேண்டுதலாகவும், பிரபு ஆன்சி தொழில் முன்னேற்றம் வேண்டியும், ஜேசுராஜா மேக்ரினா தொழில் முன்னேற்றம் வேண்டியும், குமார் கிளாஸ்டன் கடன் பிரச்சனைகள் தீர வேண்டுதலாகவும், செல்வம் பிரதீபா தொழில் முன்னேற்றம் வேண்டியும், ஸ்னோவின் ஐவின் இறையாசிர் வேண்டியும், ஜான்சன் ராணி குடும்ப ஆசீர்வாதம் வேண்டியும். மேலும் இரு நித்திலை பாற்றி அடைந்த ஜெய்தி தாமஸ், இந்திராணி அம்மாள், சேசு பர்னாந்து, நிபால் மிஸ்ஸியர், ஜபதேயு மிராண்டா, ராக்பெல்லர் மிராண்டா, சூசையா வாஸ், பாக்கியம் Fernando, Amirthammal Victoria, Kamal Fernando, Eugene Fernando, Xavier Fernando, Newton Vilavaiyar, Praina Vas, Maria Nevis Devota, Columbus Betla, John Das, Judix Fernandes, Joybai Fernando, Britta Fernandes, Arul சகோதரி மேரி டொமினிகா, ஜெயமரி ஃபொன்சேகா, ஜார்ஜ் லோண்டர், குழந்தைசாமி பர்னாந்து, லிட்வின் சாமி பர்னாந்து, ஃப்ரோசஸ் பர்னாந்து, அருள் சாமி பர்னாந்து, ஜான்ஸ் ஃபொன்சேகா, Fonseka, Alphonse Fernando, Jayaraj Fernando, Punitha Fernando, Gnanam Fernando, Agnes Magarasi Fernando, Ratharani Fernando, Celestine Fernando, Janopali Fernando, Thanaranjitham Nattar, Arul Sagayarayan, Arul Anthony Fernando, Rathnammal Fernando, Jonas Fernando, Victor Fernando, Louis Poopalarayar, Pichaiah Fernando, Sebastian Fernando, Rex Fernando, Arokiasamy Fernando, Manikkamal Fernando, Jayakumar Fernando, Irudaya Antony Vimala Viman, Rajammal, Anathas Fernando, Xavierammal Machado, Benito Machado, Sahayaraj Machado, Pius Peiris, Alvin Peiris, Valentine Machado, Jobai Ravel, Judy Ravel, Anton Ravel, Bridget Dasan Fernando, Rosariammal Gomes, Donald Fonseka, Mary Ravel, Nimil Fonseka, Victor Ravel, Angeline Fonseka, Alex Ravel, Jacob Ravel, Gregory Ravel, Terence Ravel, Sammanasu Prema, Anthony Savariya Pichai, Bessy Gomes, Hamlin Correa, Ludmila Kahu, Alexander Peiris, Raja Flavi Peiris, Anthony Thenraj, Irudayasamy Vincent Fernando, Meljora Devota, Francis Peiris, Gerald Fernando, Pethuru Fernando, Sona Fernando, Alangeertham Ammal, Alangaram Vas, Maria Nevis Fernando, Sami Vas, Michael Fernando, Arulammal Fernando, Sheela Fernando, Nevis Fernando, Lourdes Mary Victoria, Kulanthai Therasammal Victoria, Singarayan Fernando, Fathima Victoria, Lourdammal Fernando, Mocham Fernando, Sabariyammal Fernando, Santhalenal Fernando, Nasrin Fernando, Meriyammal Fernando, Londer Fernando, Louis Poopalarayar, Grace Florence Abishegam Fernando, Simon Poopalarayar, Anthoniappa Poopalarayar, Juliet Silva, Peter Misier, Alex Misier, Nesammal Silva, Annammal Silva, Simeon Poopalarayar, Jayaseeli Mendis, Jerome Poopalarayar, Rogasian Fernando, Sampoornammal Fernando, Amaladas Fernando, Anthonisamy Fernando, Emelda Fernando, Sugantha Fernando, Mariyammal Fernando, Mariyadasan Fernando, Kennedy, Stephen Fernando, Jayanthi Fernando, Premnath Fernando, Kulandaisamy Fernando, Lidwin Samy Fernando, Francis Fernando, Mano Koyil Pichai, Durairaj, Anthonisamy, Amalavathi Amalavathi Sebastian, Sastri Deva Irakkam, Jayapandian, Manoj Ponraj, Rajesh Jacob, Sylvia Marceline Antony குடும்பத்தில் மரித்த ஆன்மாக்களுக்காகவும் உத்திர ஆன்மாக்களுக்காகவும் Alice Jose, Johnpaul, Ignasi Edward, Nobili Nazar, Jebamalai Das, Selvaraj, Ammal, Rajan Ammal, Senthi Ammal, Anthony Fernando, Annammal Annammal Fernando, Prakasam Fernando, Fernando, Jaya Fernando, Fernando, Arulraj, Maria Xavier, Michael Johnson, Johnson, Mary Xavier, Reethammal Sesammal Fernando, Peter Fernando, Thanisraj Misier, Nazarene Fernando, Exclin Fernando, Thangaiah Fernando, Lynette Mary, Scindia, Suganthi, Rasaiah Fernando, Devadasan, Sandhya, Joseph Fernando, Rogasiammal Fernando, Anthoniappa Fernando, Jesaiah Fernando, Theresa Ammal, Lidwin Ammal, Thomai Xavier, Mangala Mary, Antony, Michael Raj, Augustine Fernando, Reethammal Fernando, Clemens Cardosa, Cardosa, Agnel Fernando, Jesaiah Fernando, Canistus Fernando, Ranjan Susaiah Susaiah Fernando, Virjith Ammal Efrain, Joseph Fernando, Ratharani Fernando, George Muthiah Jayashree Fernando, Fernando, Pichai Boopalarayar, நே Augustine Boopalarayar, Shiny Thilak Rodrigo, Chandra Rodrigo, Moch Meetha Mary Sekar Rayar, Emmanuel Rodrigo, Peiris, Pushpam Correa, Patrice Peiris, Jayapal Imo Mary, Thommai Morais, Maria Poovanam, Jawahar Morais, Viswasam Fernando, Lourdes Ispreeth, Arul சகோதரர் மேரி அகத், அருள் Alfred Correa, Sahayaraj Vas, Terence Mary Vejola Agnes, Anthonisamy Boopalarayar, Francis Mary Pavithran Fernando, Nirmala Fernando, Lobo, Jebamalai, Virjith Ammal Gregory, Dango Morais, Ramani Ammal Fernando, Philomena Ammal Cardosa, Suganthi Fernando Fernando, Herbert Fernando, Ramsey Morais, Latha Talmeida Dino, Mercy Fernando, Edison Rayan, Anthony Xavier, Christy Motha, Nesam Lobo, Amirthammal Lobo, Selvam Lobam, Santhamari Ammal Fernando, Devanesan, Arul Thanthai Sylvester, Nazarene Gomes, Franciscal Fernando, Jebamalai Correa, Martin Fernando, Jacinta Fernando, Nevis Fernando, S C Thomas Fernando, Mary Rita Rodrigo, Amudham Fernando, Alphonse Fernando, Lily Pushpam Arokkiya Vinnarasi, Jesiya Fernando, Maria Natchathiram Arul Mary, Anthony Mu Fernando, Boopathi Ammal, Jeyaston Fernando, Palraj Siluvai Santhanaraj, Six Correa, Nectar Correa, Rosaiah Correa, Rovans Fernando, Fernando, Gunaseeli Ammal, Jafra Khattar, Felixa Khattar, Sukirtham Rodrigo, Kanimaran Arputha Arulmary, Motram Talmeida, Mary Fernando, Edison Talmeida, Motram Fernando, Benito Little Rose Jalantha, Thomas Mary Ammal Poovaiah, Maria Alangaram, Jesu Madhavadiyan, Jayanthi Michael, Hari Ammal, Francis Assisi Ammal, Vincent Fernando, Joseph Kathiresan, Augustine Melita Machado, Alangaiah, Raj Lobo, Palraj Premila இவ்வாறு பாட்டிற்காகவும் இன்றைய பலியானது ஒப்பு கொடுக்கப்படுகிறது. மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமையினுடைய பாதத்தை வந்திருக்கக்கூடிய நாமும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளையும் நாம் செய்யும் தொழிலையும் நிறைவாக ஆசீர்வதிக்க இந்த திருப்பலியிலே நாம் சிறப்பாக கொண்டாடுவோம்.